வணக்கம். நான் வந்து இந்தியன் இன்ஸ்டியூட்டில் வந்து 2000 2001இல் F&B production படித்தேன். இந்தியன் இன்ஸ்டியூட்டில் கணேசன் சார் இருக்கும்போது படித்தேன். அவரோட ஹெல்ப்பில் வந்து பாதி டிஸ்கவுண்ட்டில் தான் படித்தேன். அப்போ அமௌண்ட்டு அப்போ 26,000. அப்போ வந்து எனக்கு வந்து 16,000 தான் கட்ட சொல்லியிருந்தாப்புல. முடியலைங்கிறப்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணி பண்ணாப்புல. அதுக்கப்புறம் நான் வந்து பெங்களூரில் போய் ட்ரைனிங் பண்ணி அங்கேருந்து நேராக மெரிட்டில் துபாய் போயிட்டேன். துபாயிலேருந்து அப்புறம் யூஎஸுக்கு போயிட்டேன். யூஎஸுக்கு போயிட்டு யூரோப் மேனேஜ்மெண்ட் ஹோட்டலில் வெஸ்டினில் ஒர்க் பண்ணி நல்லா ஏர்ன் பண்ணி ஒரு 15 இயர்ஸாக இருந்தேன். ஃபேமிலி வந்து ரொம்ப பியூர் ஃபேமிலியாக இருந்துச்சு. நான் கேட்ரிங் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இங்கே பெங்களூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஷார்ஜாவில் இருந்தேன்.
எந்தெந்த நாட்டுக்கு போனீங்க?
ஷார்ஜா போயிட்டு அங்கே ஒரு 3 வருஷம் இருந்து அங்கேருந்து இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி ட்ரையல் கொடுத்து துபாயில் லீ மெரிடியன் மினாசாகியில் ஒர்க் பண்ண 3 இயர்ஸு. அப்புறம் அங்கேருந்து வந்து கேம்பஸ் இன்டர்வியூன்னு வந்துச்சு யூரோப்புக்கு. அதில் செலக்ட் ஆகி வெஸ்டின் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் நேராக யூஎஸ் போயிட்டேன். அங்கே ஒரு 7 இயர்ஸ் இருந்தேன். 7 இயர்ஸ் இருந்துட்டு நல்லா ஏர்னிங் பண்ணிவிட்டு இப்போ வந்து இங்கே சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்கேன். வாய்ப்பு கிடைச்சா திரும்ப போகலாம். என்னோடய ரிலேட்டிவ்லாம் நிறைய பேர் ஒரு 7-8 பேரை இங்கே சேர்த்து விட்ருக்கேன். இது வந்து ஒரு அற்புதமான படிப்பு. குறுகிய காலத்தில் ஒரு குறுகிய காலம் வந்து ஒரு 2-3 வருஷம் ரொம்ப கடினமாக உழைச்சோம்னா ஒரு நல்ல ஊதியத்தை வந்து ஏர்ன் போடக்கூடிய படிப்பு. இப்போ கூட நான் வந்து என்னோடய உறவினர் ஒருத்தருக்கு அட்மிஷன் போகிறதுக்காக வந்திருக்கேன். இந்த மாதிரி இந்த படிப்பை வந்து நீங்கள் எல்லாரும் தேர்ந்தெடுத்து படிக்கணும். படித்து வாழ்க்கையில் முன்னேற வரணும். இதை பார்க்குறவங்களுக்கு வந்து என்னால் வந்து ஒரு 10 பேருக்கு இந்த ஒரு ஹெல்ப் கிடைச்சா ரொம்ப நல்லது. முடிஞ்சவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. புனிதா மேடம் இருக்காங்க. கணேசன் சாரை பற்றி சொல்லணும். அவர் வந்து தஞ்சாவூரில் வந்து ஒரு கல்வி புரட்சியை ஏற்படுத்தின ஒரு மனிதன். ஏன்னா கேட்ரிங் வந்து அன்னைக்கு தஞ்சாவூரில் கிடையாது. சார் தான் வந்து முத முதல்ல மேம்பாலத்தின் கீழே ஆரம்பித்தார். இன்றைக்கி பாரத் கல்வி குழுமம் ஒரு மிகப்பெரிய கல்வி குழுமமாக தஞ்சாவூரில் இருக்குது. இதனால் கிட்ட கிட்ட ஒரு 100-150 வில்லேஜில் உள்ளவங்களுக்கு ஒரு வாழ்வு கிடைக்கிது. புனிதா மேடத்தை நான் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன், இந்த சேவையை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யணும்.
சொல்லுங்க. நிச்சயமா.
உங்கள் இதில் வந்து வந்து இது மாதிரி ஏழ்மையில் வாடுறவங்க, பெற்றோர் இல்லாதவங்க, ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு இதுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் சேரிட்டிலேருந்து கல்வியை வந்து கொடுக்குறீங்க. அதை தொடர்ந்து நீங்கள் செய்யணும். அதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமா. என்னுடைய முன்னாள் மாணவருங்கிற ஒரு விஷயத்துல உங்களை பெருமைப்படுறேன். நான் முழுவதும் இல்லத்தரசியா இருக்கும்போது தான் உங்களை பார்த்திருக்கேன். சின்ன பையனா பார்த்தேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்ப நீங்க ஒரு இப்போ உங்க குழந்தையே ஸ்கூல் படிக்கிறதுன்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
உங்களுடைய தொண்டு சிறக்கணும்.
ஆமாம்,
இன்னைக்கு சேர்த்திருக்க சதீஷ் வந்து நாளைக்கு உங்க இடத்துல உட்காந்து பேசுவாரு. அப்ப மறுபடியும் நம்ம சந்திப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது மாதிரி நிறையா பேர் இதை வந்து நீங்கள் சமையல் கலைங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டிடக்கலை, மருத்துவ கலைங்கிறது மாதிரி மிகப்பெரிய ஒரு படிப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஸ்ட் அளவுக்கு திறமை இருக்குது. இதில் வந்து நிறையா நுட்பங்கள் இருக்குது. படிக்கிற மாணவர்கள் வந்து நுட்பமான விஷயம் என்னன்னு அதை சார்கிட்ட கலந்துக்கிட்டு செய்யணும்.
சார் அன்பழகன் சாரும் வந்து ஆரம்பத்துலேருந்து இருக்காங்க. அது மாதிரி ப்ரொடக்ஷனில் வந்து விஜயானந்த் சார்னு இருக்கார். அவரோட உந்து சக்தி தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்ததுக்கான காரணம். மீண்டும் வந்து பாரத் கல்வி குழுமத்தில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம் மேடம். உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, நன்றி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களுக்கு நன்றி.
அருமையா பேசுனீங்க.